ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி hotel style முட்டைகோஸ் பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு 3 வத்தல் போட்டுக்கலாம். வத்தல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம் இது கூடயே. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே நம்ம வெட்டி வச்சுருக்க முட்டைக்கோசெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ, போடுறேன்.
முட்டைக்கோசெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நம்ம முட்டைக்கோஸ் பாருங்கள், நல்லா கொஞ்சம் லேசாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கிண்ணத்தில் ஒரு 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதே நம்ம இந்த முட்டைக்கோஸ் கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட முட்டைகோஸ் பொரியல் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இது கூடயே தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் மிக்ஸி ஜாரில் குட்டி குட்டியாக வெட்டி போட்டு துருவுனிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் துருவல் கிடச்சிரும். இதை நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இது கூடயே. இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான hotel style முட்டைகோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.